வணக்கம். ஆச்சரியங்கள் மிகுந்த குடுமியான்மலை சிகநாத சுவாமி குடைவரை கோயில், மலை மேல் உள்ள கோயில்கள்.
தேரடி வீதி வழியாக செல்லும் வழியில் இரண்டு தேர்கள் இருந்தது. ஆலயத்தின் மண்டபத்தில் முன்பகுதியில் ஒரு பெரிய நந்தி. கோயிலின் உள்ளே நுழைந்ததும் எங்கும் கண்டிராத வகையில் அழகான சிற்பங்களை காண முடிந்தது. சிவன் ஆலயத்தில் விஷ்ணு சன்னதியில் உள்ளது போல் பெரிய ஆஞ்சநேயர், பத்து தலை ராவணன் சிற்பம். குடுமியான் மலை கலை சிற்பங்கள் ஒவ்வொன்றும் ஆச்சரியமூட்டும் வகையில் அமைந்துள்ளது. கலை சிற்பங்களின் பொக்கிஷம் என்று கூட கூற முடியும். அவ்வளவு தத்ரூபமாகவும் வியப்பாகவும் இருந்த சிற்பங்கள். இங்குள்ள முன் மண்டபத்தில் உள்ள சிகநாதர் என்றும் தாயார் அகிலாண்ட ஈஸ்வரி அம்மனாகவும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இக்கோயில் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டம் குடுமியான் மலையில் அமைந்துள்ள சிவன் கோயிலாகும். இங்கு கோயில் பின்பகுதியில் உள்ள குடைவரை கோயிலின் மூலவர் குடுமிநாதர், தாயார் சொர்ணாம்பிகை அம்மன்.
இக்கோயில் சிவ ஆலயமாக இருந்தாலும்
பெருமாளின் தசாவதார சிலைகள்
தூண்களில் வடிக்கப்பட்டுள்ளது.
அதிலும் குதிரையில் அமர்ந்துள்ள வீரனின் சிலை, ஒரு குதிரையில் இளைஞனும் மற்றொரு குதிரையில் முதியவர் ஒருவரும் உள்ளனர். சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். குடுமியான் மலை
பழங்கால வரலாறு மற்றும்
கலை ஆகியவற்றை தெளிவாக அறிந்து கொள்ள உதவும் குடைவரை கோயிலாகும்.
அதிபயங்கர நரசிம்மர், ரதி, மன்மதன் சிலைகள்,
பதஞ்சலி முனிவர், விஷ்ணு, அகோர வீரபத்திரர், பத்து தலை ராவணன், மோகினி அவதார விஷ்ணு, விநாயகர் என எழில்மிகு சிற்பங்களை பார்த்து ரசிக்கலாம். அமைதியான தலமும் கூட. சனீஸ்வரனால் சோதிக்கப்பட்ட நளன் இத்தலத்தில் வந்து சிகநாதரை வணங்கி அருள் பெற்றார் என்று ஒரு பரம்பரையினரால் கூறப்படுகிறது. குடுமியான்மலை பழங்கால வரலாறு மற்றும் கலை ஆகியவற்றை தெளிவாக அறிந்து கொள்ள உதவும் குடைவரை கோயிலாகும். இங்குள்ள சிற்பங்கள் மெய் சிலிர்க்க வைக்கின்றன. சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டான இக்கோயில்
நுழைந்ததில் இருந்து கருவறை செல்லும் வரை
எங்கும் சிலை மயம்தான். அனைத்து சிலைகளும் கலை நயத்துடன் அமைந்துள்ளது. உலகெங்கும் லிங்க வடிவில் அருள்பாலிக்கும் சிவபெருமான் குடுமியான் மலையிலும் எழுந்தருளினார். குடுமியான் என்றால் உயர்ந்தவன் என்றும் குடுமி என்றால் மலை உச்சி என்றும் பொருள்படும்.
உயர்ந்த மலையை ஒட்டி இவர் கோயில் கொண்டதால் குடுமிநாதர் என்று அழைக்கப்பட்டு இருக்கலாம்
என்றும் கூறப்படுகிறது.
சிற்பக்கலையின் பொக்கிஷம் குடைவரை அதிசயம் நிறைந்த சிகநாத கோயில். குடுமியான்மலை சிகநாத சுவாமி கோயில் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள சுவாமிகள். இங்குள்ள விநாயகர் வலம்புரி விநாயகர். ஒரு சதுர பீடத்தின் மீது மூலவர் குடுமிநாதர் என்றும் தாயார் சொர்ணாம்பிகை அம்மன். எல்லா கோவில்களிலும் கண்டிப்பான முகத்தோற்றத்துடன் கிழக்கு நோக்கி வாயிலில் காப்பாளர் ஆவார் துவாரபாலகர். இக்கோவிலில் தெற்கும் வடக்குமாக நின்ற நிலையில் இரண்டு துவார பாலகர் உள்ளனர். இவற்றில் ஒருவர் சற்று கடின முகத்துடனும் மற்றொருவர் சிரித்த வண்ணம் புன்னகை பூத்த வண்ணம் உள்ள சிற்பத்தை காண முடிகிறது. இது வேறு எந்த கோவிலிலும் கண்டதும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. இந்த கோவிலில் மலையை குடைந்து கிபி ஏழாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இங்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிற்பங்கள் கருவறையில் சுற்றுப்பிரகாரத்தில் நின்று மலையை பார்த்தால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வடிவங்களும் பாறைகளில் செதுக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு நடுவில் ரிஷப வாகனத்தின் மேல் சிவபெருமான் பார்வதி அமர்ந்து இருக்கிறார்கள். சிவபெருமான் பார்வதி தேவியாரையும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் ஒரு சேர ஒரே நேரத்தில் பார்க்கும் வகையில் வடிவமைத்திருப்பது மிகவும் வியப்பாக இருந்தது. இந்த அற்புத காட்சி இத்தலத்தின் மிக பெரிய சிறப்பு ஆகும். ஆயிரம் கண்கள் கோடி புண்ணியம் செய்து இருந்தால் சிவன் அழைத்தால் மட்டும் இந்த அற்புத காட்சி நம் கண்ணுக்கு தெரியும். இந்த மலையின் கிபி ஏழாம் நூற்றாண்டு கால இசை குறிப்புகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இவை கர்நாடக சங்கீதத்திற்கான இசை இலக்கண விதிகளை விளக்குகிறது. இது இசையின் தொன்மையான சான்றாகும். முன் மண்டபத்தில் சிவன் சிகநாத சுவாமியும் தாயார் அகிலாண்டேஸ்வரி சன்னதியும் உள்ளது. மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள மண்டபத்தில் பொழுதுபோக்கிற்காக விளையாடிய ஆடுபுலி ஆட்டம், தாயம் போன்ற விளையாட்டின் அடையாளங்கள் இன்றளவும் அப்படியே பாதுகாக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக அதிசயம் நிறைந்த தலமாகும். சிற்பக்கலை நிறைந்த இந்த தலத்தை சென்று பார்த்து சிவனை தரிசித்து வரலாம். Kudumiyan Malai குடுமிநாதர் என்ற பெயர் பெற்ற ஒரு இன்னொரு வரலாறும் கூறப்படுகிறது. இக்கோவிலில் பணிபுரிந்த அர்ச்சகர் ஒருவருக்கு காதலி ஒருத்தி இருந்தாள். இவள் தினமும் சிவனை வழிபட வருவாள். அர்ச்சகர் காதலருடன் சிறிது நேரம் பேசிவிட்டு செல்வாள்.
ஒரு நாள் இருவரும் தங்களை மறந்து பேசிக் கொண்டிருந்தபோது அப்பகுதி அரசன் திடீரென்று தற்செயலாக கோவிலுக்கு வந்துவிட்டார். அர்ச்சகர் அதுவரை இறைவனுக்கு பூ போடவில்லை. அரசரை பார்த்த அர்ச்சகர் பதட்டமடைந்து அவர் இனி பூவை தொடுத்து இறைவனுக்கு சூட்டுவதற்கு நேரமில்லாததால் தன் காதலியின் தலையிலுள்ள பூவை எடுத்து
சுவாமிக்கு சூட்டிவிட்டார்.
அரசர் வந்தார்.
பூஜை முடிந்தது.
அந்த பூவை பிரசாதமாக அரசரிடம் அர்ச்சகர் கொடுத்தார். அதில் தலைமுடி இருந்தது. கோபமடைந்த அரசர் அது பற்றி அர்ச்சகரிடம் விசாரிக்க, என்ன செய்வதென அறியாத அர்ச்சகர் அந்த நொடியே, இறைவா மாட்டிக்கொண்டேனே, உனக்கு இதுகாலம் வரை தவறாமல் சேவை செய்தேன், இன்று காதல் மோகத்தில் சிக்கி என்னையையும் அறியாமல் தவறிழைத்து விட்டேன், என்னை காப்பாற்றுங்கள் இறைவா என மனதுக்குள் வேண்டினார் அர்ச்சகர். இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு, அரசரே, லிங்கத்தின் தலையில் குடுமி இருக்கிறது, அதிலுள்ள முடி ஒட்டி கொண்டிருக்கிறது என்றார் அர்ச்சகர். இதை அரசர் நம்பவில்லை.
பொய் சொல்லாதே என்று அர்ச்சகர் மேல் கோபம் கொண்ட அரசர்
லிங்கத்தின் அருகே சென்று பார்த்தார். என்ன ஆச்சரியம்! கருணை கடலான சிவனின் தலையில் ஒரு குடுமி இருந்தது. அரசர் ஆச்சரியப்பட்டார். அர்ச்சகரும் அவரது காதலியும் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். அவர்களுடைய திருமணமும் நடந்தேறியது. தனக்காக சேவை செய்த அர்ச்சகரை காப்பாற்ற சிவன் குடுமியுடன் காட்சி தந்ததால் குடுமிநாதர், சிகநாதர் என்ற பெயர் வந்ததாகவும் வரலாறு கூறப்படுகிறது. அதனாலேயே இங்குள்ள சிவனுக்கு குடுமி இருப்பதையும் காணலாம்.
கருணை கடலான
சிகநாத சுவாமியையும் சௌந்தரநாயகி அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் தரிசனம் செய்து வரலாம். அதிசயம் நிறைந்த இத்தலத்தை காண புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து பஸ் வசதிகளும் உள்ளது. விராலிமலையிலிருந்தும் செல்லலாம். காலை மாலை நடை திறந்திருக்கும். இந்த அற்புதமான தல இறைவனை வணங்கலாம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாதிரியான கோவில்களை சென்று அவசியம் பார்க்கவும் வேண்டும். இலுப்பூர் வழியாகவும் இந்த தலத்திற்கு செல்ல முடியும். நன்றி, வணக்கம்.